ஹல்லேலூயா. எத்தனை பேர் தெய்வ செய்தி கேட்க வாஞ்சையோடு கூட இருக்கிறீங்க?
ஆமென்.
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 ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆமென்.
இந்த நாளிலும் இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை ஊழியங்கள் சார்பாக கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இடைப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் அடியனை மறைத்து வெளிப்பட போகிறதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். இந்த நாளிலும் நாம் பார்க்க போகிறதான ஒரு தலைப்பு, நீ டென்ஷன் ஆகாதே. என்ன ஆகாத?
டென்ஷன் ஆகாத.
நீ டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆக்கு. ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் இதை சொல்ல முடியும்? தலைப்பு என்ன?
நீ டென்ஷன் ஆகாதே, டென்ஷன் ஆக்கு.
நீ டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆக்கு. அப்படின்னா யாரு டென்ஷன் ஆக்கணும்? நம்மளை டென்ஷன் ஆக்குற சாத்தானோட கிரியைகளை டென்ஷன் ஆக்கணும், மனிதர்களை அல்ல. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இன்றைய காலகட்டத்தில் அநேகர் ஒரு சின்ன காரியத்துக்கு கூட சும்மாவே டென்ஷன் ஆயிடுறாங்க. உண்மைதானே?
அக்ஷா அக்ஷா.
ஹல்லேலூயா. அப்போ சின்ன காரியத்துக்கு கூட டென்ஷன் ஆகுறாங்கன்னா நம்ம ஏசப்பா என்ன சொல்றாரு? நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமென்.
என்ன சொல்றாரு?
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்கன்னு எங்களை பைபிள் எழுதியிருக்குதா? ஏசப்பா சொன்னாரு நீ சொல்றியே, நீங்க டென்ஷன் ஆகாதீங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாருன்னு சொல்றீங்களேன்னு கேட்குறீங்களா?
ம்.
கேட்கணும் கேள்வி. ஆமென்.
நம்ம அப்பாவோட செல்ல பிள்ளை.
அப்போ ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா உங்க பாரத்தை என் மேல வச்சிருங்க.
ஆமென்.
இப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? உங்க பாரத்தை என் மேல வச்சிருங்க, நீங்க டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா இருங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமென்.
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 அதனாலதான் அவர் சொல்றாரு, உங்க பாரத்தை என் மேல வச்சிருங்கன்றாரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ ஏசப்பா மேல பாரத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? ரிலாக்ஸா இருக்கணும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனாலதான் சொல்றாரு, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
எல்லோரும் இடத்தில் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் இளைப்பாறுதல் தருவேன்.
எல்லா மைக்கு ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்களா? கரக்கு முருகன் சவுண்ட் வரக்கூடாது. பைபிள் வாசிக்கும் போது மட்டும்தான் ஆன் பண்ணி வைக்கணும். ஆமென்.
ஆமென்.
சரி, அப்ப வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். ஆமென்.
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 அப்ப இளைப்பாறுதல் அவர் தர்றாருன்னா பாரம் நமக்குள்ள இருக்குதுன்னா அந்த பாரத்தெல்லாம் அவர் மேல வச்சுட்டோம்னா எப்படி இருக்கணும்?
ஆமென். ஃப்ரீயா ஃப்ரீயா இருக்கணும்.
டென்ஷனா இருக்கணுமா? ரிலாக்ஸா இருக்கணும்.
ஆமென்.
ஏன்னா உன்னுடைய டென்ஷன் எல்லாம் தூக்கி அவர் மேல போட்டாச்சு.
ஆமென்.
யார் மேல? ஏசப்பா மேல பாரத்தை வச்சாச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
தருவேன்.
அப்போ அவர் நமக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்ட பிறகு நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும்?
ஆ.
இன்னும் சொல்ல போனா நம்ம எல்லோரும் ஏசப்பாவோட பிள்ளைங்க.
ஆமென்.
ஏமா, நம்ம எல்லோரும் யாரு?
ஏசப்பாவின் பிள்ளைங்க.
ஏசப்பாவோட பிள்ளைங்க. அது உண்மைதானா?
ஆமென்.
அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்குதா? நம்ம ஏசப்பாவோட பிள்ளைங்கன்றதுக்கு அத்தாரிட்டி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டா, யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம்,
அவருடைய நாமத்தின் மேல்
அவருடைய நாமத்தின் மேல். யாருடைய நாமத்தின் மேல?
விசுவாசம்
ஏசப்பாவுடைய நாமத்தின் மேல். ஏசப்பா மேல
விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி
விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
நல்ல கரங்களை தட்டி ஆமென்.
ஆமென். ஆமென்.
இப்ப நம்ம எல்லாம் இந்த வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா, இந்த வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருமே
ஏசப்பாவின் பிள்ளைகள்.
ஏசப்பாவுடைய பிள்ளைங்க.
பிள்ளைகள்.
ஏமா கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். ஆமென்.
ஆமென்.
வேற எங்கேயும் கவனத்தை சிதற விடக்கூடாது. இந்த வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஏசப்பாவுடைய பிள்ளைங்க.
ஏசப்பாவின் பிள்ளைகள். ஆமென்.
அப்ப ஏசப்பாவுடைய பிள்ளைங்கன்னா எப்படி இருக்கணும்?
டென்ஷன் ஆகும்.
ஜாலியா இருக்கணும். டென்ஷன் இல்லாம ஜாலியா இருக்கணும்.
ஜாலியாக.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் டென்ஷன் ஆகவே கூடாது.
கூட
அப்ப யார் டென்ஷன் ஆகணும்?
பிசாசு
நம்மளை டென்ஷன் ஆக்கி,
அதில் சந்தோஷப்படுறது.
நம்மளை பயமுறுத்தி, நமக்கு விரோதமா கிரியை செய்யற நினைக்கிறான் பார் பிசாசுடைய கிரியைகள்.
ஆமென்.
வானமண்டல பொல்லாத ஆவிகளும் இப்பிரபஞ்சத்தினுடைய அந்தகார லோகாதிபதிகளும் ஆகிய பிசாசுகள் தான் டென்ஷன் ஆகணும்.
ஆமென்.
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 அந்த பிசாசு தான் நம்ம டென்ஷன் ஆகணும். ஏன்னா அவன் தானே நம்மள டென்ஷன் ஆகணும்னு நினைக்கிறான்.
ஆமென்.
கரெக்டு தானே?
ஆமென்.
அப்ப நாம தான் அவனை டென்ஷன் ஆக்கணும்.
டென்ஷன் ஆகும்.
அல்லேலூயா. ஏற்கனவே ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு மெசேஜ் எடுத்திருக்கிறேன். உன்னை டென்ஷன் ஆக்குறவனா நீ டென்ஷன் ஆக்கு, உன்னை பயமுறுத்துகிறவனை நீ பயமுறுத்து அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எடுத்திருக்கிறோம் மெசேஜ்.
ஆமாம். நீ பயமுறுத்து.
ஆமென்.
ஆமென்.
அப்போ நம்ம பயமுறுத்துகிற, நம்மளை டென்ஷன் ஆக்க நினைக்கிற பிசாசு நம்ம டென்ஷன் ஆக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உதாரணத்துக்கு சொல்ல போனா, நமக்கு வேலை பளுவை கொடுத்து குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணி நம்ம சந்தோஷத்தை கெடுக்க நினைக்கிறான் பாரு, அந்த சாத்தான் தான் டென்ஷன் ஆகணும்.
ஆமென்.
அந்த பிசாசு தான் டென்ஷன் ஆகணும்.
டென்ஷன் ஆகும்.
நம்ம எப்படி இருக்கணும்?
ஜாலியாக ஃப்ரீயாக.
ரொம்ப ஜாலியா இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
எப்படி இருக்கணும்?
ஜாலியாக இருக்கணும். எப்படி நம்ம ஜாலியாக இருக்கணும் அப்படின்றத அறிக்கை செய்வோமா? நான் எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்க, நான் ஏசப்பாவோட புள்ள, ஏசப்பாவோட செல்ல புள்ள, ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன்.
ஏசப்பாவோட செல்ல புள்ள, ரொம்ப ஜாலியாகத்தான் இருக்கு.
நான் ஏன் டென்ஷன் ஆகணும்?
நான் ஏன் டென்ஷன் சாத்தானே, நீ தான் டென்ஷன் ஆகணும்.
சாத்தானே நீ தான் டென்ஷன் ஆகணும். இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. இதுல ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியம் எனக்கு என் தம்பிக்கு மட்டும்தான் தெரியும். ஆமென். செவ்வாய்க்கிழமை தானேப்பா? செவ்வாய்க்கிழமை திருவள்ளூருக்கு ஒரு இடத்துக்கு நாங்கள் போனோம். போகும்போது சில குடும்ப கதைகளை பேசிக்கிட்டு போனோம். பேசிட்டு போகும்போது அந்த பேசிக்கிட்டு போகிற வேலையில், அடா அதெல்லாம் கொடுப்பா அப்பா பார்த்துப்பாரு, நாம் என்னத்துக்கு டென்ஷன் ஆகணும், அதெல்லாம் நம்ம டென்ஷன் ஆகணும்னா நம்ம ரிலாக்ஸாக இருக்க முடியாது, மற்ற வேலைகளை பார்க்க முடியாது, அதனால நம்ம டென்ஷன் ஆக வேண்டிய வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி பேசின்னு போனோம். திரும்பி ரிட்டர்ன் வரும்போதும் அதே மாதிரி பேசிக்கிட்டே வந்தோம். பேசிக்கிட்டே வரும்போது எஸ் அப்பாவோட செல்ல புள்ள நான் ஜாலியாகத்தான் இருப்பேன், நான் ஏன் டென்ஷன் ஆகணும், அட நீ தான் டென்ஷன் ஆகணும். இந்த ராகம் எனக்கு உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. இந்த வார்த்தை எனக்கு உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. உடனே நான் தம்பி என்ன சொல்றேன், பைக் ஓட்டினே, ஜீவா இப்போ நம்ம பேசிட்டு போயினே இருக்கிறோம், டக்குன்னு எனக்கு உள்ள ஒரு பாட்டு ஒன்று தோணுது, இப்போ நீ பேசிட்டு இருக்கிற டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷனாக இருக்கிறோம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே, டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று வருதுன்னு சொல்லிட்டு அந்த வரியிலேன்னு சொல்லிட்டேன். நான் ஏன் டென்ஷன் ஆகணும், சாத்தானே நீ தான் டென்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நீ தான் டென்ஷன் ஆகணும்னு சொல்லி சொல்லி பேசிட்டு வந்துட்டோம். முடிஞ்சு போச்சா? சாயங்காலம் ஒரு ஆறரை மணி ஆறே முக்கால் மணிக்கு நான் ரவுண்ட்ஸ் போகிறேன். ரவுண்ட்ஸ் போகும்போது திரும்ப அதே வார்த்தை வருது. ஆமென். அதே வார்த்தை, அந்த வார்த்தை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஆமென். எல்லாரும் சொல்லுவோமா? நாங்கள் ஏசப்பாவோட செல்ல புள்ள, ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்போம். நாங்கள் ஏன் டென்ஷன் ஆகணும்? சாத்தானே நீ தான் டென்ஷன் ஆகணும். ஆமென். எஸ் அப்பாவோட செல்ல புள்ள ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன். எஸ் அப்பாவோட செல்ல புள்ள ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன். நான் ஏன் டென்ஷன் ஆகணும், அட நீ தான் டென்ஷன் ஆகணும், சாத்தானே நீ தான் டென்ஷன் ஆகணும். அப்பாவோட செல்ல புள்ள, எஸ் அப்பாவோட செல்ல புள்ள, நான் ஜாலியாகத்தான் இருப்பேன். நான் ஏன் டென்ஷன் ஆகணும், அட நீ தான் டென்ஷன் ஆகணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது?
இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? எல்லாரும் என்ன கவனிக்கணும்.
டென்ஷன்.
ஆமென்.
ஆமென்.
இப்ப இதுல இருந்து என்ன புரியுது? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா இருக்கணும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஏன்னா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்டார் அப்பா.
அந்த தெளிவு என்னிடத்தில் நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். ஆமென். ஆமென்.
அவர் இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்ட பிறகு ஏன் நம்ம டென்ஷன் ஆகணும்?
ஆமென்.
மாறாக சந்தோஷமா இருக்கணும்.
ஆமென்.
எத்தனை பேர் சொல்ல முடியும்?
ஆமென்.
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 எத்தனை பேர் ஜாலியா இருக்கிறீங்க இப்போ?
ஆமென்.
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 ஜாலியாகத்தான் நம்ம இருக்கணும். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிரு சந்தோஷமாயிருங்கள் என்று
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென்.
அப்ப நம்ம எப்படி இருக்கணும்?
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்? நல்லா கரங்களை தட்டி நல்லா உற்சாகமா ஜாலியா இருக்கணும்.
ஆமென்.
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 கரங்களை தட்டுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, சோத்திரம் சொல்லுங்க எல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமென்.
தானா வரணும். உற்சாகமா கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்.
மகிமைப்படும்.
அப்ப கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமா இருங்கன்னா என்னம்மா?
சந்தோஷம், எந்த கவலையும் இல்லாம சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குன்னா என்ன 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 அர்த்தம்? ஜாலியா இருக்குன்னு அர்த்தம். கரெக்டு தானே?
ஆமென்.
அதனால தான் நான் என் சப்பாவோட புள்ள ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன்.
ஆமென்.
கரெக்டு தானே? வசனத்தின்படி நம்ம கர்த்தருக்குள் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியா இருக்கணும், ஜாலியா இருக்கணும்.
சந்தோஷம். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு இப்படி சொல்லுது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார்.
ஆமென்.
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 அப்ப மனமகிழ்ச்சியா இருந்தா என்ன அர்த்தம்? ஜாலியா இருன்னு அர்த்தம். சந்தோஷமா இருந்தா என்ன அர்த்தம்? ஜாலியா இருன்னு அர்த்தம். சரி ஆயிடுச்சா இப்போ? எஸ் அப்பாவோட செல்ல புள்ள ரொம்ப ஜாலியாகத்தான் இருப்பேன், நான் ஏன் டென்ஷன் ஆகணும், அட நீ தான் டென்ஷன் ஆகணும். சரி போயிச்சா?
ஆமென்.
அப்ப இனிமே யாருமே எதுக்கும் டென்ஷன் ஆகவே கூடாது, ஜாலியா இருக்கணும்.
டென்ஷன் கூடாது.
ஆமென்.
ஆமென்.
ஜாலியாக இருக்கணுமே தவிர டென்ஷன் ஆகவே கூடாது.
கூடாது.
நம்மளை டென்ஷன் ஆக்க நினைக்கிறவனை நாம டென்ஷன் ஆக்கணும்.
ஆமென்.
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 சாத்தான் சொல்றான் எப்படி தெரியுமா? இந்த ஜனங்களுக்கு வேலை பலுவை நான் அதிகமாக கொடுக்குறேன், டென்ஷன் ஆக மாட்றாங்க.
ஆமென்.
சோர்வை கொடுக்குறேன், டென்ஷன் ஆக மாட்றாங்க.
ஆமென்.
குழப்பத்தை உண்டு பண்றேன், டென்ஷன் ஆக மாட்றாங்க.
ஆமென்.
குடும்பத்துல சண்டையை மூட்டி விடுறேன், அப்ப கூட டென்ஷன் ஆக மாட்றாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி வியாதியை கொடுத்தோம்னா டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு சொல்லி பல வியாதிகளை திணிக்கிறேன், அப்ப கூட இந்த ஜனங்க டென்ஷன் ஆகவே மாட்றாங்க.
டென்ஷன் ஆக மாட்டேன்.
எப்பா ஆனா ஊனானா அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்கப்பா.
எந்த அப்பாவை?
ஏசப்பாவை.
ஏசப்பாவை. பிசாசு சொல்றான், ஆனா ஊனா அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்கப்பா இவங்க. எந்த அப்பாவை?
ஏசப்பா.
ஏசப்பாவை கூப்பிடுறாங்க. ஒரு சின்ன பிரச்சனை தான் கொடுத்தேன், உடனே போய் ஜெபம் பண்றாங்கப்பா, தாங்க முடியலப்பா இவங்க தொல்லை அப்படின்னு அவன் தான் டென்ஷன் ஆகுறான்.
ஆமென்.
சிலருடைய வாழ்க்கையில இது நடந்துக்கிட்டு இருக்குது.
அல்லேலூயா.
எத்தனை பேருடைய வாழ்க்கையில் நடக்குது?
ஆமென்.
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 நம்மளை டென்ஷன் ஆக்க நினைக்கிற பிசாசு டென்ஷன் ஆக்கி நிற்கிறான். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அப்போ இவங்க தொல்லை தாங்க முடியலடா சாமின்னு சொல்லி இந்த கிறிஸ்தவங்க தொல்லை தாங்க முடியல, ஆனா ஊனா ஜெபம் பண்ண போயிடுறாங்க, ஆனா ஊனா அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி சாத்தான் தான் இன்னைக்கு டென்ஷன் ஆகின்னு இருக்கணும்.
ஆமென்.
நம்ம டென்ஷன் ஆகவே கூடாது.
கூடாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு விரோதமா கிரியை செய்கிற சாத்தான் என்ன பண்ணணும்?
டென்ஷன் ஆகும்.
டென்ஷன் ஆயிடணும். எனக்கு விரோதமா கிரிய செஞ்சா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? எனக்கு விரோதமா கிரிய செஞ்சா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்?
அவன் ஒண்ணுமே செய்ய முடியல.
ஒரு பேப்பர் என்கிட்ட கொடு,
அவன் ஒண்ணுமே செய்ய முடியலன்னா அவன் நீ தான் டென்ஷன் ஆ.
சொல்லாமா? எனக்கு விரோதமா கிரிய செஞ்சா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? எனக்கு விரோதமா கிரிய செஞ்சா நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? என்ன ஒண்ணுமே செய்ய முடியலன்னு நீதான் டென்ஷன் ஆகணும். இவனை ஒண்ணுமே செய்ய முடியலன்னு நீதான் டென்ஷன் ஆகணும். அப்பாவோட செல்ல புள்ள, எஸ் அப்பாவோட செல்ல புள்ள, ரொம்ப ஜாலியாக தான் இருப்பேன். நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? நீதான் டென்ஷன் ஆகணும். சாத்தானே நீதான் டென்ஷன் ஆகணும். ஹல்லேலூயா, ஆமென்.